மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேயர்களே, ஃபாதரை பற்றின அறிமுகம் உங்களுக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃபாதர் நமக்கு ஏற்கனவே திருச்சபையின் மூன்றாவது கட்டளையை பற்றி ஒரு எபிசோட் பண்ணி கொடுத்துருக்கிறாரு. இருந்தாலும் நான் ஃபாதரை பற்றி சொல்கிறேன். ஃபாதர் சி லாரன்ஸ் அவர்கள் கோவை மறை மாவட்டம் ஒத்தக்கால் மண்டபத்தில் அமைந்திருக்கிற நல்லாயன் குருத்துவ கல்லூரியில் கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக விவிலிய பேராசிரியராக பணிபுரிஞ்சிட்ருக்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபாதர் நமக்கு நற்கருணையை பற்றி இன்னும் தெளிவான விளக்கங்களை கொடுக்குற இருக்கிறாரு. ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம இதுக்கு முன்னாடி ஃபாதர் அந்த மூன்றாவது கட்டளைகளை பற்றி சொன்ன சில சின்ன சின்ன கிப்பிங்ஸை போய் பார்த்துட்டு வந்துடலாமா? நற்கருணையை பற்றி நிறையா இருக்குங்க ஃபாதர். ஷார்ட்டாக நற்கருணைன்னா என்னங்க ஃபாதர்?
மண்ணகத்தில் விண்ணகம்தான் நற்கருணை.
ஏன் இந்த காலத்தில் மாத்திரம் நற்கருணைக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்க?
ஏனென்றால் திரு அவையின் உச்சமும் ஆதாரமும் அடிப்படையும் ஊற்றும் நற்கருணைதான்.
இப்போது இயேசுவினுடைய வாழ்வின் பொருள் என்னங்க ஃபாதர்?
இயேசுவின் வாழ்க்கையின் பொருள் அர்த்தம் என்ன? நற்கருணை தான்.
என்ன நேயர்களே, ஃபாதர் சொன்ன அந்த சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் எல்லாம் பார்த்துட்டு வந்துட்டீங்களா? இப்போ வாங்க நம்ம நற்கருணை பற்றி இன்னும் ஆழமாக அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவோம். இப்போது கத்தோலிக்க திரு அவையில் நற்கருணையை எதற்காக நற்கருணை பேழையில் வச்சு பாதுகாக்கிறாங்க ஃபாதர்?
நல்ல அருமையான கேள்வி டோனி. நான் ஏற்கனவே நான் சொன்னது போல வசீகர வார்த்தைகள் உச்சரிக்கும் பொழுது அந்த தூய ஆவியானவரின் செயலாற்றலால் அப்பம் இயேசுவின் உடலா மாறுது, ரசம் இயேசுவின் ரத்தமா மாறுது. அப்போ இந்த பிரசன்னம் தொடர்கிறது. அதான் கத்தோலிக்க திருச்சபையின் போதனை. அந்த பிரசன்னம் தொடர்ந்து இருப்பதால் அந்த அப்பமும் ரசமும் அதனுடைய குணத்தையும் வடிவத்தையும் இழக்காமல் இருப்பதனால் அதனை நாம் நற்கருணை பேழையில் வைத்து நாம் பாதுகாக்கிறோம். இன்னொரு கருத்து சொல்லணும் அப்படின்னா, ஒரு சிலர் வீட்டை விட்டு வெளியே வர முடியாது, படுத்த படுக்கையா இருப்பாங்க, அல்லது நோயாளிகள், மருத்துவமனையில் இருப்பவர்கள், நல்ல நம்பிக்கையோட விசுவாசத்தோடு இருக்கிறாங்க, திருப்பலியில பங்கு பெற முடியாத ஒரு சூழ்நிலை. அவர்களுக்கு ஆண்டவருடைய அந்த ஆன்மீக உணவை எடுத்து செல்ல நற்கருணை பேழையில நற்கருணை பாதுகாக்க வைக்கப்படுகிறது. அப்புறம் நற்கருணை சிலுவை பலியின் தொடர்ச்சி. சிலுவை பலிக்கும் திரு அவையின் வாழ்க்கை பலிக்கும் தொடர்பு இருக்குது. அப்ப நற்கருணை சிலுவை பலியின் தொடர்ச்சியா இருக்கிறதுனால நற்கருணை பேழையில வைத்து நாம் அதை பாதுகாக்கிறோம்.
அப்புறம் நற்கருணை பேழையில அணையா விளக்க நாம வைக்கிறத பார்த்துருக்குறோம். அது எதுக்குன்னா இந்த பழக்கம் திரு அவையில இயேசுவுடைய உண்மையான பிரசன்னம் காணக்கூடிய அடையாளமா நற்கருணையில் இருக்குது. இயேசுவே தெளிவுபடுத்திருக்கிறார். மத்தேயு நற்செய்தி இருபத்தெட்டு இருபது, இதோ உலகம் முடியும் வரை என்னாலும் உங்களோடு இருக்கிறேன். எனவே இயேசுவின் உண்மையான பிரசன்னத்தின் காணக்கூடிய ஒரு அடையாளம் நற்கருணை. அதனால நற்கருணையை பேழையில் வைத்து நாம் பாதுகாக்கிறோம்.
ஃபாதர், இப்போ நற்கருணைக்கு எப்படிங்க ஃபாதர் நம்ம மரியாதை செலுத்துறது? ஒவ்வொருத்தங்க பார்த்தீங்கன்னா முட்டி போடுறாங்க, ஒவ்வொருத்தங்க அப்படியே சாஷ்டாங்கமாக விழுந்துடுறாங்க, ஒவ்வொருத்தங்க ஹாஃப் நீலில் இருக்கிறாங்க. ஸோ எப் கரெக்டான ஒரு மரியாதை எப்படிங்க ஃபாதர் நற்கருணைக்கு செலுத்துறது?
ஆமாம், பொதுவாக நாம் மூன்று நிலையில மரியாதை செலுத்தலாம். தலை வணங்குறோம், பணிந்து வணங்குறோம், தாழ்பணிந்து வணங்குறோம். இந்த மூன்றாவது முக்கியம். நற்கருணையை பொறுத்த வரைக்கும் நாம் மிகவும் தாழ்பணிந்து வணங்க வேண்டும். அதை விட சிறப்பானது ஒற்றை காலில் முழந்தாள் படியிடுவது.
இப்போ திரு அவையில் நற்கருணை மேலே இருக்கிற பக்தியை நாங்களே எப்படிங்க ஃபாதர் வெளிப்படுத்துறது?
ரெண்டு விதத்தில் சுருக்கமாக சொல்லலாம். ஒன்று, திருப்பலியில் தகுதியுள்ள வகையில் பங்கு பெறுவது. இரண்டாவது, நற்கருணை ஆராதிக்கிறது.
இப்போது இயேசு ஆண்டவர் பார்த்தீங்கன்னா பெரிய வியாழக்கிழமை அன்னைக்கு அப்பத்தை எடுத்து இதை என் உடல் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி திராட்சை ரசத்தை எடுத்து இது என் ரத்தம்னு சொல்கிறாரு. அது ஏன் ஃபாதர் அவர் அப்படி சொல்கிறாரு?
விவிலிய மரபுல உடல் முழு மனிதரை, முழு ஆளை சுட்டி காட்டுகிறது. இப்போ சும்மா சாதாரணமாக நான் இப்படி தொட்டேன்னா ஏன் ஃபாதர் என்னை தொட்டீங்கன்னு தான் கேட்பீங்க. ஏன் என்னுடைய இந்த பகுதியை தொட்டேன்னு கேட்க மாட்டோம். உடல் மனிதனுக்கு அடையாளமாக மனிதனை சுட்டி காட்டுகிறது. யூத சிந்தனையில ரத்தமும் முழு மனிதனை முழு ஆளை சுட்டி காட்டுது. விவிலியத்திலிருந்து ஒரு உதாரணம். யூதாஸ் இயேசுவை காட்டி கொடுக்கிறார். காட்டி கொடுத்ததுக்கு அப்புறம் சொல்றாரு, மாசற்ற ரத்தத்தை காட்டி கொடுத்தேனே. அப்ப மாசற்ற ரத்தங்கிறது இயேசு என்ற அந்த முழு ஆளை, முழு மனிதரை சுட்டி காட்டுகிறது. அப்ப இயேசு பெரிய வியாழன் என்று அப்பத்தை எடுத்து என் இது என் உடல் என்கிறார். ரசத்தை எடுத்து இது என் ரத்தம் என்கிறார். பெருவியாழக்கிழமை அருளடையாள முறையில் இந்த அப்பம் என்னுடைய உடல், ரசம் என்னுடைய ரத்தம்ங்கிறார். அதை அடுத்த நாள் பெரிய வெள்ளிக்கிழமை சிலுவையில தியாக பலியில தன் உடலிலிருந்து ரத்தத்தை சிந்துறார். உடல் சிதைக்கப்படுகிறது,
இரத்தம் சிந்தப்படுகிறது.
கல்வாரி பலி, மீட்பின் பலி நிறைவு பெறுகிறது. இப்போ நாம பங்கெடுக்கிற ஒவ்வொரு திருப்பலியிலும் உயிர்த்த கிறிஸ்து திரு அவையின் திருப்பணி வழியாக சிலுவை பலியை அருள் அடையாள முறையில் நிகழ்த்துகிறார். இது ஒரு ஆழமான இறையியல், இது தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.
தினமும் திருப்பலியில தான் இயேசுவின் உடலாகவும் இரத்தமாகவும் மாறுது அப்படின்னு சொல்லி சொன்னீங்க ஃபாதர். திருப்பலியினுடைய மகிமையும் மாட்சியும் என்னங்க ஃபாதர்?
அருமையான கேள்வி டோனி. கடவுள் ஞானத்தை கொடுத்து இந்த கேள்வி கேட்க வைக்கிறார். திருப்பலிங்கிறது கல்வாரி பலி. கல்வாரியில் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக நிகழ்ந்தது. நம்ம ஒவ்வொரு நாளும் கல்வாரிக்கு போக முடியாது. திருப்பலியில கல்வாரியே வருது. இதுதான் திருப்பலியின் மகிமை, மாட்சிமை.
நற்கருணை பற்றி இரண்டு விளக்கங்கள் அழகாக கொடுத்தீங்க ஃபாதர். இப்போது மூன்றாவது நற்கருணை உணவுங்க ஃபாதர். இப்போது நம்ம பூசையில் பங்கெடுப்பதற்கும் பூசையில் நற்கருணை வாங்கி பங்கெடுப்பதற்கும் என்னென்ன வித்தியாசங்கள் இருக்குங்க ஃபாதர்?
பூசையில் ரெண்டு விதமான ஒன்றிப்பு, ஆங்கிலத்தில் வந்து யூனியன் கம்யூனியன் சொல்லுவாங்க. ஒன்று ecclesial union or ecclesial communion, இன்னொன்று individual union and individual communion. இது எப்படி புரிஞ்சுக்கிறது? ஞானஸ்நானத்தின் வழியா, திருமுழுக்கின் வழியா நாம் எல்லாருமே திருச்சபையின் உறுப்பினர்கள். இப்படி திருமுழுக்கு பெற்ற நாம் ஞாயிற்றுக்கிழமைகளிலும் கடன் திருநாட்களிலும் திருப்பலியில் பங்கேற்பது, திருப்பலியை கொண்டாடுவது காணக்கூடிய விதத்தில், எல்லாரும் பார்க்கக்கூடிய விதத்தில் இந்த திருச்சபையின் ஒன்றிப்பை வெளிப்படுத்துது, காட்டுது. இது திருமுழுக்கு பெற்ற கத்தோலிக்கர் எல்லாத்துக்கும் பொருந்தும். கண்டிப்பாக இந்த இணைப்பில் பங்கேற்க வேண்டும். ரெண்டாவது வந்து தனிநபர் ஒன்றிப்பு அல்லது இண்டிவிஜுவல் யூனியன் ஆர் கம்யூனியன். இது இயேசுவுக்கும் அந்த தனிப்பட்ட நபருக்கும் நற்கருணையை பெறுவதினால். ஆனால் இந்த நற்கருணையை தகுந்த விதத்தில் நாம் உட்கொள்ள வேண்டும். அப்போ இந்த எக்லேசியல் யூனியன், திரு அவை ஒன்றிப்பு, திருமுழுக்கு பெற்ற கத்தோலிக்கர்கள் அனைவருக்கும் ஞாயிற்றுக்கிழமைகளிலும் கடன் திருநாட்களிலும் காணக்கூடிய விதத்தில் நாம் இணையறோம், அது வெளிப்படுத்துகிறோம். ஆனால் இரண்டாவது ஒன்றிப்பு, தனிநபர் ஒன்றிப்பு, இண்டிவிஜுவல் கம்யூனியன், அது வந்து ஆப்ஷனல். ஆனால் வருஷத்துக்கு ஒரு தடவையாவது நல்ல தயாரிப்போட நாம் நற்கருணை உட்கொள்ள வேண்டும்.
இப்போது தகுதியான முறையில் உட்கொண்டால் நல்ல அருள் கிடைக்கும் அப்படின்னு சொன்னீங்க. இதுக்கு என்ன மாதிரியான தகுதிகள்லாம் தேவைப்படுதுங்க ஃபாதர் நற்கருணையை நம்ம வாங்குவதற்கு?
முதலாவது, நாம் அற்ப பாவம் செஞ்சிருந்தா, சாதாரண பாவம் செஞ்சிருந்தா, இப்போ திருப்பலியிலே அப்படி இருக்குது, மனத்துயர் வழிபாடு, அதில் முழுமையாக பங்கெடுத்து நம்முடைய மன்னிப்பை கடவுள்கிட்ட வேண்டி நற்கருணை உட்கொள்ளலாம். ஆனால் சாவான பாவம் இருந்துச்சுன்னா பாவரிக்கை செய்யாம ஒப்புரவு அருட்சாதனத்தை பெறாமல் நற்கருணை வாங்கக்கூடாது. அது மிகப்பெரிய பாவம். பாவரிக்கை செய்துதான் நாம் நற்கருணையை உட்கொள்ள வேண்டும். என்னொரு கருத்து நமக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான். திருப்பலிக்கு முன்னாண்ட குறைந்தது ஒரு மணி நேரத்துக்கு முன்னாண்ட திடப்பொருளோ திரவ பொருளோ அருந்தாமலோ உண்ணாமல் இருக்கிறது சிறந்தது. நோயாளிகள் மருந்து சாப்பிடணும் அப்படின்னா அவங்களுக்கு எக்ஸெப்ஷன். ஆனால் தண்ணி எப்போ வேணால் குடிக்கலாம், மாத்திரை எப்போ வேணால் சாப்பிட்டுக்கலாம்.
இப்போ என்னோட அடுத்த கேள்வி என்னென்னா, நற்கருணையை ஒரு நாளைக்கு ஒரு டைம் தான் வாங்கணுமா, இல்லை அதுக்கு மேலேயே வாங்கலாமா? எனக்கெல்லாம் ஒரு நாளைக்கு ஒரு டைம் தான் வாங்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க, இல்லை அதுக்கு மேலே வாங்க முடியுமாங்க ஃபாதர்?
இரண்டு கருத்துக்களை சொல்ல ஆசைப்படுறேன். சப்போஸ் பூசைக்கு வர்றோம், முழு திருப்பலியில் பங்கெடுக்கொண்டு தான் வர்றோம், ஏதாவது பிரச்சனை ஆகுது, வழியில் ஏதாவது பிரச்சனை அல்லது யாருக்காவது உடல் பிரச்சனை, ஏதாவது பிரச்சனை ஆகுது, முழு திருப்பலியில் பங்கெடுக்க முடியல, அந்த முதல் பூசையில் நற்கருணை உட்கொள்ளலாம். ஆனால் அதே நாளில் ரெண்டாவது திருப்பலியில் நாம் நற்கருணை வாங்கணும்னா அந்த ரெண்டாவது திருப்பலியில் முழுமையாக பங்கெடுத்தால் மட்டும்தான் நற்கருணை உட்கொள்ள வேண்டும். அதனால் ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை நற்கருணை உட்கொள்ளலாம்.
இப்போ நற்கருணை வாங்குறதுனால நமக்குள்ளே ஏதாவது பயன் ஏற்படுமாங்க ஃபாதர்? அதோட பயன்கள்லாம் என்னென்னங்க ஃபாதர்?
நற்கருணை வாங்குறதுனால புனிதமாக்கும் அருள் நமக்கு கொடுக்கப்படுகிறது. சாத்தான தீய சக்தியை எதிர்த்து போராடுறதுக்கு நமக்கு தெம்பு கிடைக்குது. இறை அருளில் வாழ வளர நமக்கு அது ரொம்ப உதவி செய்யுது. அதனால் நற்கருணையை நாம் உட்கொள்ள வேண்டும். அப்புறம் வானக வழி பயண உணவு. நாம் எல்லாம்
எதிர்நோக்கின் திருப்பயணிகள், வானக எருசலேமை நோக்கி பயணம் செய்கிறோம். எனவே நற்கருணை வானக வழிப்பயண உணவாயும் இருக்கின்றது.
திரு அவையை சாராதவர்கள், அதாவது கிறிஸ்துவர் அல்லாதவர்கள், அதுக்கப்புறம் பிற மத சகோதர சகோதரிகளை ஏன் நற்கருணை வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கங்க ஃபாதர்?
Very good. அதுக்கு முன்னாட ஒரு சின்ன விளக்கம் மக்கள் உங்களுக்கு தெரியும். அந்த காலத்தில் அந்த பழக்கம் நல்லா இருந்துச்சு. பூசைக்கு வர்றோம், கோயிலுக்கு வெளியில் அந்த மந்திரிக்கப்பட்ட திருமுழுக்கு தண்ணி இருக்குது, அதை எடுத்து நெத்தியில் ஒரு சிலுவை அடையாளம் வரைவோம். அது எதின் அடையாளம்? திருமுழுக்கின் அடையாளம். அந்த உரிமையோட தான் நாம் ஆலயத்திற்குள்ள நுழைந்து நற்கருணையை உட்கொள்கிறோம். ஏன் பிற மதத்தை சார்ந்தவர்கள், கிறிஸ்தவர் அல்லாதவர்கள் நற்கருணை வாங்க முடியாதுன்னா, சிம்பிளாக சொல்லப்போனால் அவங்க திருமுழுக்கு வாங்கலை, திருமுழுக்கு என்ட்ரி டிக்கெட் என்ட்ரி டிக்கெட்டே இல்லை. அப்போ அவங்க நற்கருணையை வாங்க முடியாது. கத்தோலிக்கர் அல்லாத பிற கிறிஸ்தவர்கள் ஏன் நற்கருணை வாங்க முடியாது அப்படின்னா, அவங்க திருமுழுக்கு வாங்கியிருக்கிறாங்க.
ஆனால் என்ன பிரச்சனை, கத்தோலிக்க திரு அவையோட முழு நிலையில ஒன்றிப்பு கொள்ளாதால் அவங்க நற்கருணையை வாங்க முடியாது.
ஃபாதர், இப்போ நற்கருணைனாலே திருவுடல் திருரத்த பெருவிழா தாங்க ஃபாதர். அன்னைக்கு நற்கருணையை கிராண்டாக நல்லா டெக்கரேட் பண்ணி பிஷப் அப்படியே வெளியில் தூக்கிட்டு வரும்போது அந்த குழ சின்ன சின்ன குழந்தைகள்லாம் முன்னாடி பூ போட்டு போகும்போது பார்க்குறக்கே அவ்வளோ அழகாக இருக்குங்க ஃபாதர். அதுக்கு ஏதாவது பேக்ரவுண்ட் ஏதாவது இருக்குங்களாங்க ஃபாதர்? ஏன் நம்ம அந்த மாதிரி பண்ணுறோம்?
நல்ல கேள்வி டோனி. திருச்சபை வரலாற்றில் பார்த்தீங்கன்னா முதல் முதலாக என்னுடைய நினைவில் ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு தான் திருச்சபையில் பகிரங்கமாக இப்படி ஒரு நற்கருணை பவனி இருந்துச்சு. ஏன்னா இயேசுவுடைய திருவுடல் திரு ரத்தத்தை கொண்டாடுவதற்கு அது வரைக்கும் பதிமூணாம் நூற்றாண்டு வரைக்கும் ஒரு பெரிய திருநாள் இல்லை. ஆனால் இதுக்கு முன்னாண்டையே, இது பதிமூணாம் நூற்றாண்டு பார்க்குறோம், ஆனால் இன்னையிலிருந்து கணக்கு போட்டால் ரெண்டாயிரத்து வருஷத்துக்கு முன்னாண்டையே ஒரு நற்கருணை பவனி நடந்துச்சு. அது யாருக்கும் தெரியுமோ தெரியாதோ. நாசரேத்திலிருந்து யூதேயா மலைநாட்டு வரைக்கும் மாதா கருவில் இயேசு, எலிசபெத் கருவில் திருமுழுக்கு யோவான். லூக்கா நற்செய்தியாளர் சொல்றாரு, அப்படியே துள்ளி குதித்தது என்று சொல்லி. இது நற்கருணை ஆண்டவரை ஆராதித்ததுக்கு ஒரு அடையாளமா நாம பார்க்கிறோம். மறைந்த திருத்தந்தை புனித இரண்டாம் அருள் சின்னப்பர் தான் எழுதிய Ecclesia de Eucharistia, the Church of the Eucharist, நற்கருணையின் திரு அவை என்ற அந்த சுற்றுமடலில் இந்த கருத்தை சொல்றார். மாதா முதல் நற்கருணை பெண்மணி, நற்கருணை பேழைன்னு சொல்றார், முதல் நற்கருணை பேழைன்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த நற்கருணை ஆண்டவரை வைத்து. அப்போ ஈராயிரம் வருஷத்துக்கு முன்பான அந்த பவனி அமைதியா இருந்துச்சு, ஆரவாரம் இல்லை. அந்த நற்கருணை ஆண்டவரை திருமுழுக்கு யோவான் எலிசபெத் கருவில் இருக்கும் பொழுது ஆராதித்தான் நாம் பார்க்கிறோம். அந்த அப்போ அது ஒரு முக்கியமான அதிசயத்தை நமக்கு வெளிப்படுத்துது. அப்போ பதிமூணாம் நூற்றாண்டிலிருந்து இந்த பகிரங்கமாக நற்கருணையை வெளியெடுத்துட்டு போய் ஆராதிக்கிற பழக்கம் நமது நம்பிக்கையை வெளிப்படுத்துவதற்கும் நமது மங் நம்பிக்கையை ஆழப்படுத்துவதற்கும் இன்னும் நற்கருணையின் மீது நல்ல ஒரு தகுந்த மரியாதை மக்களுக்கு வரணுங்கிறக்காக வேண்டி நாம் இப்போ ஒவ்வொரு வருஷமும் ஏறக்குறைய ஜூன் மாதம் தொடங்கி இந்த திருநாள் எல்லா பங்குலையும் கொண்டாடுறதை நாம் பார்த்துக்கிறோம்.
ஃபாதர், இப்போ நற்கருணை ஆராதனைன்னு நம்ம எடுத்துக்கிட்டாலே அதில் வர மாண்புயர் கீதம் தாங்க ஃபாதர். அந்த மாண்புயர் கீதம் பாடும்போது அந்த ஒவ்வொரு வரிக்கும் அப்படியே நம்ம உடம்பு நம்மளை அறியாமே அப்படியே புல்லரிச்சு அது ஒரு உன்னதமான நிலையில் இருக்குங்க ஃபாதர் நம்ம உடம்பு. அதுக்கான விளக்கம் என்னங்க ஃபாதர்?
என்னை பொறுத்த வரைக்கும் நற்கருணை அப்படின்னு நினைச்சாலே ஒரு புனிதர் ஞாபகத்துக்கு வராருன்னா புனித தாமஸ் அக்வீனாஸ் தான். பதிமூணாம் நூற்றாண்டில் வாழ்ந்த மிகப்பெரிய அறிவுஜீவி.
நேப்பிள்ஸ் நகரில் பூசை வச்சுட்டு வராரு. வந்ததுக்கப்புறம் தான் எழுதியதெல்லாம் தூக்கி போட்டு எரிக்கிறார். அவரோடு வாழ்ந்த மற்ற அருட்தந்தையர்கள், சகோதர அவருடைய சகோதரர் ஏன் ஏன் அப்படிங்கிறார். இந்த பூசையோடைய அனுபவத்துக்கு முன்னாடி எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அப்பேற்பட்ட தாமஸ் அக்வினாஸ் எழுதிய அந்த அற்புதமான பாடல்தான் இந்த மாண்புயர் கீதம். இதற்கு ஒரு வரலாற்று பின்னணி இருக்குது. புனித தாமஸ் அக்வினாஸ், புனித பொனவென்ச்சர் ரெண்டு பேரும் மிகப்பெரிய அறிவுஜீவி. அன்றைய காலகட்டத்தில் பாப்பரசராக இருந்த ஏர்பன் ஃபோர்த் அல்லது உர்பன் ஃபோர்த் இவங்க ரெண்டு பேர்த்தை கூப்பிட்டு நற்கருணையை பற்றி பாடுவதற்கு, தியானிப்பதற்கு, ஆராதிப்பதற்கு ஒரு பாடல் எழுதிட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. யார்கிட்ட? தாமஸ் அக்வினாஸ்கிட்டையும் பொனவென்ச்சர் எழுதிட்டு போகிறாங்க ரெண்டு பேரும். அந்த நாள் வருது. பாப்பரசர் முன்னாண்ட முதல்ல தாமஸ் அக்வினாஸ் தான் எழுதினதை வாசிக்கிறார். அவர் வாசித்து முடிக்க முடிக்க பொனவென்ச்சர் தான் எழுதினதை கிழிச்சு வீசுகிறார். அப்போ கேட்குறாங்க, இன்னும் நீங்கள் படிக்கவே இல்லையே, நீங்கள் என்ன எழுதிருக்குன்னு தெரியலையே. அப்போ சொல்கிறாங்க, அவர் எழுதின அந்த பாடலில் எல்லாமே அடங்கி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. மாண்புயர் கீதத்தில் தோணி நீங்கள் சொன்ன மாதிரி ஒவ்வொரு வார்த்தை அனுபவிக்கலாம் மாண்புயர் இவர்கள் அனுமானத்தை. அதில் ஒரு அற்புதமான வரி, புலன்களாலே இதனை உணர முடியாது, விசுவாசம் அல்லது நம்பிக்கையின் உதவி தேவை. Senses cannot grasp this marvel. Faith must serve to compensate. நற்கருணையிலே இயேசு உடலோடு, இரத்தத்தோடு, ஆன்மாவோடு, தெய்வீகத்தோடு மெய்யான கடவுளாய் மெய்யான மனிதனாய் இருப்பதை உணர்வதற்கு மனித அறிவு பத்தாது, மனித புலன்கள் பத்தாது, நம்பிக்கை தேவைன்னு சொல்லி வைக்கிறார். அதை அதை போல ஒரு பாடல் இன்று வரை அதற்கு இணையான பாடல் வந்துச்சா அப்படின்னா மிகப்பெரிய கேள்விக்குறிதான். அது ஒரு அற்புதமான பாடல். அதனால தான் நற்கருணை ஆராதனையில் ஏறக்குறைய நம்ம அந்த பாடலோடு தான் நிறைவு செய்கிறோம். அது முறையானதுங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து.
ஃபாதர், இப்போ திருப்பலியில் பார்த்தீங்கன்னா நாங்கள்லாம் வந்துட்டு உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறி எங்கள் மேல் இரக்கமாயிரும் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அருட்பணியாளர் வந்துட்டு அப்பத்தை தூக்கி காய்க்கும்போது இது ஆண்டவராகிய செம்மறி அப்படிங்கிற மாதிரி செம்மறின்னு சொல்கிறாங்க ஃபாதர். நற்கருணையை எங்க ஃபாதர் செம்மறின்னு மென்ஷன் பண்ணுறாங்க?
இது யோவான் நற்செய்தியாளருடைய அந்த பின்னணின்னு சொன்னால் மிகையாகாது. பழைய ஏற்பாட்டில் பாஸ்கா பலி நிறைவேற்றும் பொழுது நாம் வாசிக்கிற விடுதலை பயண புத்தகத்தில் அந்த மாசற்ற செம்மறியாக இருக்க வேண்டும், ஒரு வயது நிரம்பியதாக இருக்க வேண்டும். அந்த பலி கொடுக்கப்பட்டது. ஏன்னா அவங்க வந்து அடிமைத்தனத்திலிருந்து இதோ விடுதலையாய் வர்றாங்க, பாஸ்கா கொண்டாடுறாங்க. இங்க ரெண்டு விதமான கடத்தல் இருக்குது. முதல் கடத்தல் கடவுள் கடந்து போறார். எப்படி? வானதூதர்கள் ரத்தம் சிந்தப்பட்ட அந்த எபிரேய இல்லங்களை கடந்து எகிப்தியர் இல்லங்கள் இருக்கிறவங்களையெல்லாம் கொன்று குவிக்கிறாங்க. இது கடவுளுடைய கடத்தலா அடையாளமாக இருக்குது. ரெண்டாவது, இஸ்ராயல் மக்கள் செங்கடலை கடந்து வர்றாங்க. ரைட். இப்போ திருப்பலியில் பார்த்தீங்கன்னா இயேசு முதலில் கடந்து விண்ணகம் செல்கிறார். பிறகு நமக்கு கடத்தல் பாவத்திலிருந்து அருள்நிலைக்கு கடந்து செல்ல நமக்கு அழைப்பை விடுக்கின்றார். இதில் பார்த்தீங்கன்னா, இதோ இறைவனின் செம்மறி, இவரே உலகின் பாவங்களை போக்குகின்றவர், செம்மறியின் விருந்து அழைக்க பெற்றோர் பேறு பெற்றோர் என்று குருவானவர் சொல்ற காரணம், இந்த விடுதலை பயணம் புத்தகம் அதனுடைய இன்னொரு தொடர்ச்சியாக நிறைவாக யோவான் நற்செய்தியில பார்க்குறோம். இயேசு அப்படியே போயிட்டு இருக்கிறாரு. திருமுழுக்கு யோவான் தன்னுடைய சீடர்களோடு வருகிறார். அந்திரேயாவாக இருக்கலாம், யோவானா இருக்கலாம். அவங்க ரெண்டு பேரும் வர்றாங்க. அவங்கக்கிட்ட இயேசுவை கைகாட்டி, இதோ இறைவனின் செம்மறி, இவரே உலகின் பாவங்களை போக்குகிறவர். யோவான் நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தொன்பது முப்பத்தாறு இறை வாக்கியத்தில் பார்க்குறோம். இது ஒரு அற்புதமான உண்மையை நமக்கு சொல்லி காட்டுகிறது. அங்கே பழைய ஏற்பாட்டில் பாஸ்கா செம்மறி பலியிடப்பட்டது, ரத்தம் சிந்தப்பட்டது, மாசு மறுவற்றதாக இருக்குது, அதோட காலை உடைக்கக்கூடாது. யோவான் நற்செய்தி பத்தொன்பதாம் அதிகாரத்தில் வரும்பொழுது பார்ப்போம். அந்த திருடர்கள் இயேசுவோடு அறையப்பட்டவருடைய அந்த முழங்கால உடைக்கிறாங்க. இயேசுவின் முழங்காலை உடைப்பதில்லை, ஏன்னா இது செம்மறி. இந்த செம்மறி சிலுவையில் தொங்கி தன்னுடைய ரத்தத்தை சிந்தி நம்மை மீட்பு கொடுக்கிறார். அப்ப இயேசுதான் உண்மையான செம்மறி. பழைய ஏற்பாட்டு அந்த செம்மறிகள் பலியிடப்பட்டன, பாவங்கள் போக்கப்படவில்லை. இயேசு ஒரே ஒரு முறை தன்னுடைய ரத்தத்தை சிந்தி பலி ஒப்பு கொடுத்தாரு, வாழ்வை பெற்றுக்கொண்டோம், பாவம் போக்கப்பட்டது. அதனால தான் நற்கருணை எடுத்து குருவானவர் இதோ இறைவனின் செம்மறி, இவரே உலகின் பாவங்களை போக்குகின்றவர், செம்மறியின் விருந்து கலைக்க பெற்றோர் பேறு பெற்றோர் என்று சொல்றார்.
ரொம்ப அழகாக நற்கருணை பற்றி நல்ல தெளிவான விளக்கங்களை கொடுத்தீங்க ஃபாதர். கடைசியாக நீங்கள் மக்களுக்கு ஏதாவது நற்கருணை பற்றி சொல்ல விரும்புகிறீங்களாங்க ஃபாதர்?
நற்கருணை ஒரு அன்பின் அருள் அடையாளம். அறிவு ஜீவி திருத்தந்தை, மறைந்த திருத்தந்தை பதினாறாம் ஆசீர்வாதப்பர் தான் எழுதிய திருத்தூது ஊக்க உரையில் சாக்ரமெந்தும் காரித்தாத்திஸ், லத்தீனில், இங்கிலீஷில் த சாக்ரமெண்ட் ஆஃப் லவ் அல்லது சாக்ரமெண்ட் ஆஃப் சேரிட்டி, தமிழில் அன்பின் அருள் அடையாளம் அப்படிங்கிற திருத்தூது ஊக்குவரையில் மூன்று முக்கிய கருத்து சொல்கிறார் நற்கருணை பற்றி. இது நம்ம எல்லாம் தெரிஞ்சிருக்கணும்.
நற்கருணை ஒரு மறைபொருள், இது நம்பப்பட வேண்டும், நம்ப வேண்டும். இரண்டாவது, நற்கருணை ஒரு மறைபொருள், இது கொண்டாடப்பட வேண்டும். மூன்றாவது, நற்கருணை ஒரு மறைபொருள், அது வாழ்வாக்கப்பட வேண்டும். Eucharist is a mystery to be believed. Eucharist is a mystery to be celebrated. Eucharist a mystery to be lived. நற்கருணை நம்புகிறோம், நற்கருணையை திருப்பலியில் கொண்டாடுறோம், நற்கருணை ஆண்டவர் முன்பு ஆராதிக்கிறோம், வாழ்வாக்க வேண்டும். நாம் நற்கருணை நாதராய் மாற வேண்டும். புனித அகஸ்தினார் சொல்லுவார், மற்ற உணவுப் பொருட்களை சாப்பிடும் பொழுது அது நம்முடைய சதையாக, நம்முடைய பானமாக, நம்முடைய இரத்தமாக, நம்முடைய நாளமாக மாறுகிறது. ஆனால் திவ்ய நற்கருணை உட்கொள்ளும் பொழுது அது இயேசுவின் உடலாய், இயேசுவின் இரத்தமாய், இயேசுவின் சதையாய், இயேசுவின் நாளங்கால மாறுகிறது. அப்படின்னா நாம் நற்கருணையை நம்பி கொண்டாடி வாழ்ந்து காட்டும் பொழுதுதான் நாம் இயேசுவாய் மாற முடியும். இயேசுவின் இரத்தம், இயேசுவின் ஆழம், இயேசுவின் அனைத்தும் நாம் வாழ்வது நாம் அல்ல, இயேசுவாய் நாம் வாழ வேண்டும். அதுதான் நான் கடைசியாக சொல்ல விரும்புகிறது. Thank you Tony, நிறையா கேள்வி கேட்டேங்க, புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது மக்களுக்கு ஒரு தெளிவை ஏற்படுத்துங்கிறதுல சந்தேகம் இல்லை. இந்த நேரத்தில் உங்களுக்கு நன்றி சொல்ல விரும்புகிறேன். இந்த அருமையான வாய்ப்பை கொடுத்த மாதா தொலைக்காட்சிக்கும் ஜீவஜோதி கலை தொடர்புக்கும் நன்றியை சமர்ப்பிக்கின்றேன். Thank you. உங்கள் அனைவரையும் இறைவன் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக.
தேங்க்யூங்க ஃபாதர். நற்கருணை பற்றிய நல்ல தெளிவுகள், எங்களுக்கு இருந்த எல்லா சந்தேகங்களையும் நீங்கள் ரொம்ப அழகாக ரொம்ப அழகாக விளக்கம் கொடுத்து அதை தெளிவுபடுத்தியிருக்கீங்க ஃபாதர். என்ன நேயர்களே, நம்ம கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் ஃபாதர் நல்லா விளக்கம் கொடுத்தாரு. அது அதுக்கான தெளிவுகளும் உங்களுக்கு கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நேயர்கள் உங்கள் சார்பாகவும் மாதா தொலைக்காட்சி சார்பாகவும் மற்றும் ஜீவஜோதி கலை தொடர்பகம் சார்பாகவும் thank you so much father. நேயர்களே நன்றி, வணக்கம்.